ஏனென்றால் அவர்களால் தான் எனக்கு இந்த பதவி கிட்டி இருக்கின்றது.
நீங்கள் மறுப்பவர் என்பதனால் தீர்ப்பு இப்போதே எங்களுக்கு தெரிந்துவிட்டது.
அப்படி இல்லை, எனக்கு என்ன பொறுப்பு தரப்படுகின்றதோ அந்த பொறுப்பை நான் சரியாக செய்வேன் என்பதை இந்த மாமன்றத்தின் முன்னால் என்னுடைய உறுதிமொழியாக வைத்து,
இதைத்தான் எதிர்பார்க்கிறோம்.
ஏனென்றால் வழக்கு மறுக்க வருகின்ற பொழுது என்னுடைய வாதம் வேறு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு நடுவர் பொறுப்பு என் என்கின்ற அந்த பொறுப்பு சாதாரணமானதல்ல. ஆகவே அவ்வாறு நான் செல்ல மாட்டேன். நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களுக்கு அந்த சந்தேகம் தேவையில்லை. இந்த நிகழ்ச்சியை மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தின் தூண்கள், ஒவ்வொருவர் பெயரையும் சொல்லுவதென்றால் அது ஒரு பட்டியல் எடுப்பது போல் ஆகிவிடும். அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மிக திரளாக கூடியிருக்கின்ற சுவைஞர் பெருமக்கள், முப்பத்தி மூன்று சதவீதத்திற்கு இணையாக வந்திருக்கின்ற என் அருமை சகோதர சகோதரிகள், வருங்கால இந்தியாவின் தூண்களாக விளங்க இருக்கின்ற இளைஞர் திருக்கூட்டம், அன்பு குழந்தைகள், உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை சொல்லி என்னுடைய முன்னுரைக்கு வருகின்றேன். மிக அருமையான தலைப்பு, பெண்ணுக்கு தடை பெண்ணே என்பது குற்றம் என்று ஒரு வழக்கு இந்த மாமன்றத்தின் முன் வந்திருக்கின்றது. பெண்ணுக்கு தடை பெண்ணே என்ற வழக்கு. இந்த வழக்கை தொடுப்பதற்காக நம்முடைய அன்புக்குரிய சகோதரி தேவிலட்சுமி அவர்கள் சேலத்திலிருந்து வந்திருக்கின்றார்கள். அவர் நீண்ட நேரமாக காத்து கொண்டிருந்தார். நம்முடைய கவிமாமணி ஐயா அவர்கள் பேசி கொண்டிருந்த பொழுது மிக ஆர்வமாக எப்போது அவர்கள் முடிப்பார்களோ, எப்போது நம்முடைய வழக்கை வைப்போமோ என்று அவர்கள் மிக ஆர்வமாக காத்து கொண்டிருந்தார். திடீர் என்று சொன்னாலும் அதை மறுப்பதற்காக நான் வருகின்றேன் என்று எழிலரசி அவர்கள் திருவண்ணாமலையிலிருந்து மிக வேகமாக வந்து இங்கே காத்து கொண்டிருக்கின்றார். பெண்ணுக்கு தடை பெண்ணே என்று எழிலரசி சொல்லுகின்றார், அது குற்றம் என்று தேவிலட்சுமி அவர்கள் சொல்லுகின்றார். அப்படி சொல்லக்கூடாது என்று அவர்கள் என்ன வழக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள், எந்த அடிப்படையில் அவர்கள் வைக்கப் போகின்றார்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு குறிப்பு மட்டும் தெரிகின்றது. எழிலரசி அவர்கள் மறுப்பதற்காக வந்திருக்கின்றார். அவர் பேசுவதிலிருந்து எனக்கு ஒரு குறிப்பு தெரிகின்றது. நாங்கள் அங்கே அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது மூவாயிரம் ஆண்டு கால சோகத்தை நாங்கள் சுமந்து கொண்டிருக்கின்றோம். பெண்கள் மூவாயிரம் ஆண்டு கால சோகம் எங்களிடத்தில் இருக்கின்றது. எப்படி என்று கேட்டால், வடநாட்டில் வாழ்ந்த பெண்கள், வடநாட்டு மக்கள், அங்கே உயர்ந்த நிலையில் இருந்த பெண்கள் யார் என்று இந்த மூவாயிரம் ஆண்டு கால வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற பொழுது அங்கிருந்த பெண்கள் உயர்ந்த நிலையில், உயர்ந்த பதவியில், அரசியல் பதவியிலோ ஆட்சியிலோ அல்லது சமூக ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ மிக உயர்ந்த நிலையில் இருந்த பெண்கள் யார் என்று பட்டியலை எடுத்து பார்த்தால் அந்த பட்டியல் மிகவும் காலியாக இருக்கின்றது. அறங்கூறு அவயம் என்று நம்முடைய தமிழிலே சொல்லுவார்கள். அமை மன்னருக்கு அவ்வப்பொழுது அறிவுரை சொல்வதற்காகவோ அல்லது ஆலோசனை சொல்வதற்காகவோ ஒரு அவை இருக்கும். அந்த அவைக்கு பெயர் அறங்கூறு அவயம் என்று நம்ம நம்முடைய தமிழிலே பெயர். இதைத்தான் வடநாட்டிலே சபா சமிதி என்று பெயர் வைத்திருந்தார்கள். அந்த சபா சமிதி என்கின்ற அந்த அவையிலே பெண்கள் யாராவது இருந்தார்களா, அமைச்சர்களுக்கு இணையாக யாராவது பெண்கள் இருந்தார்களா என்று சொன்னால், நான் ஒரு வரலாற்று ஆசிரியராக இருப்பதால் ஓரிரண்டு உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும். அபாலா, கோஷா, மைத்ரேயி என்று மூன்று பெண்கள் அந்த சபா சமிதியிலே இடம் பெறக்கூடிய அளவிற்கு தன்னை தகுதிப்படுத்தி கொண்டு மிக சிறந்த புலவரோடு வாதிடுகின்ற அளவிற்கு தன்னை வளர்த்து கொண்டிருந்தார்கள். அந்த பெண்ணின் பெயர் மைத்ரேயி. அவள் செய்த வாதம் கூட வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கு பின்னால் தேடி பார்த்தால் ஒருவரும் கிடைக்கவில்லை. அந்த மூன்று பெண்களின் பெயர்கள் தான் கிடைத்திருக்கின்றது. நம்முடைய தமிழகத்திற்கு வருகின்றேன். சங்க காலத்தில் சங்க காலத்தில் தொடங்கி நம்முடைய பக்தி இயக்க காலம் வரை பார்த்தால் ஔவையார், நச்செள்ளையார், காக்கை பாடினி, ஆதிமந்தியார் என்று ஒரு சில பெண்பார் புலவர்கள் இருக்கின்றார்கள். கம்பனையே விஞ்சுகின்ற அளவிற்கு பாடல்களை படைத்த பெண்கள் எல்லாம் இருந்திருக்கின்றார்கள். நம்முடைய ஔவையினுடைய பாடல் கம்பன் பாடலோடு போட்டி போடுகின்ற அளவிற்கு இருக்கும். அப்படி எழுதுகின்ற ஆற்றலில் வல்லமை படைத்தவர்களாக பெண்கள் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் ஆட்சியிலோ அதிகாரத்திலோ இருந்தார்களா என்று சொன்னால், நேற்று இரவு நம்முடைய சுபவீ அவர்கள் குறிப்பிட்டது போல் கோப்பெரும் பாண்டிய மன்னனின் துணைவி பெருங்கோப்பெண்டு இந்த சதிக்கு உடன்பட்டு அந்த தீயிலே இறங்குவதற்கு உடன்பட்டால் ஆட்சி உன்னிடத்திலே ஒப்படைக்கப் போகின்றோம், நீ ஆண் நீ இந்த மண்ணை ஆளலாமே என்று கேட்ட பொழுது கைமை கொடுமையை அனுபவித்துக் கொண்டு இந்த மண் இந்த மண்ணை ஆளுகின்ற அந்த வரம் எனக்கு தேவையில்லை, அதை விட நான் என் கணவனோட இறந்து விடுகின்றேன் என்று சொன்ன பெருங்கோப்பெண்டை அவர்கள் உதாரணமாக குறிப்பிட்டார்கள். அப்படி எந்த உயர்ந்த நிலையில் பெண்கள் இருந்திருக்கின்றார்களா என்று பார்த்தால் ஒருவரும் இல்லை என்றுதான் தெரிகின்றது, ஓரிரண்டு புலவர்களை தவிர. பக்தி இயக்க காலத்திற்கு வருகும் வருகின்ற பொழுது பாடி கொடுத்த பாவை சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாளை பற்றி நாம் படிக்கின்றோம். ஆனால் அந்த பெண் கூட தன்னுடைய வல்லமையை தன்னுடைய பாட்டில் கா காட்டியிருக்கின்றாள். எதற்காக காட்டியிருக்கின்றாள் என்று சொன்னால், அந்த ஆண்டவனையே தன்னுடைய நாதனாக நினைத்து மனதிலே வரித்து நான் கணவனாக அடைந்தால் அந்த இறைவனைத்தான் அடைவேன் என்று கணவனாக அடைவதற்கு மட்டும். தன்னை உயர்த்தி கொள்ளுதல் என்பது அந்த இறைவனுக்கு துணைவியாக மாறுவது என்பதோடு மட்டுமே அவளுடைய ஆசை இருந்திருக்கின்றது என்பதுதான் பார்க்கின்றோம். அதற்கு அடுத்தாற் போல் பார்த்தால் பதிமூன்றாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் டெல்லியிலே ஒரு பெண் ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றாள். அந்த பெண்ணின் பெயர் ரசியா சுல்தானா. இல்துமிஷ் என்கின்ற மன்னனின் மகள், அடிமை வம்சம் என்று முகமது கோரி அவர்கள் படையெடுத்து வந்தபோது தன்னுடைய அடிமையான குத்புதீன் ஐபக்கை டெல்லியில் அமர்த்திவிட்டு அவர் திரும்ப சென்று விட்டார். அந்த குத்புதீன் ஐபக்கு பின்னால் வந்தவர்கள் ஒரு நான்கு பேர் ஆட்சியில் இருந்தார்கள். பெயர் விட்டு பெயர் சொல்லக்கூடியவர்கள் ஒரு நான்கு பேர் இருந்தார்கள். அவர்கள் ஒருவர் தான் அந்த ரசியா சுல்தானா, அடிமை வம்சத்தை சார்ந்த அரசி. ஆனால் அந்த பெண் கூட ஒரு மூன்று ஆண்டுகள் கூட நிலையாக ஆட்சி செய்ய முடியவில்லை. அந்த பெண்ணை கொன்று விட்டார்கள். ஏனென்றால் ஒரு பெண்ணின் ஆட்சியில் இருப்பதா, ஒரு பெண் ஆட்சி செய்ய அவளுக்கு அடங்கி நாம் வாழ்வதா என்கின்ற ஒரு நிலை அப்போது இருந்ததாக நாம் வரலாற்றில் படிக்கின்றோம். இதை வழக்கு வைப்பவர்களோ மறுப்பவர்களோ அவர்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நான் இதை ஒரு வரலாற்றில் இருக்கின்ற செய்திகளை நான் சொல்லுகின்றேன். அதற்கு அடுத்தாற்போல் இருபதாம் நூற்றாண்டு வரை பார்த்தால், நான் ஐயா அவர்கள் கூட குறிப்பிட்டார்கள், இந்திய வரலாறு கண்ட இணையில்லா அரசிகள் என்று ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றேன். அந்த புத்தகத்திலே ராணி மங்கம்மாள், ராணி துர்காவதி, இந்த கர்நாடகத்தில் ஆட்சி செய்த சென்னம்மாள் என்று ஒரு ஆறு பெண்களை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றேன். அந்த பெண்கள் கூட எப்படி ஆட்சிக்கு வந்தார்கள், அரசியாக இருந்தார்கள் என்று சொன்னால் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தார்களா என்றால் இல்லை. காபந்து அரசு என்று தன்னுடைய வாரிசு குழந்தையாக இருக்கின்ற கணவன் இறந்து விட்ட மன்னன் இறந்து விட்டான், அவனுடைய வாரிசு சிறு பிள்ளையாக இருக்கின்ற காரணத்தால் அந்த காபந்து அரசுக்கு பொறுப்பேற்று அரசியாக இருந்திருக்கின்றார்கள். அவ்வளவுதான். இப்படித்தான் வரலாறு நமக்கு சொல்லுகின்றதே தவிர இந்த நூற்றாண்டில் தான், இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் தான் ஓரளவிற்கு பெண்கள் வெளியே வர ஆரம்பித்திருக்கின்றார்கள், பல பதவிகளை அடைய ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கு பின்னால் பெரிய போராட்டங்கள் இருந்திருக்கின்றது. ஆனால் இன்றைக்கும் கூட பெரும் தடைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தடை யாரால் ஏற்படுகின்றது என்பதுதான் இன்றைய கேள்வி. இந்த பெண்ணுக்கு தடை முன் அவள் முன்னேற்றத்திற்கு, அவள் வளர்ச்சிக்கு, அவள் மேலே வருவதற்கு, சமூக தளத்திலே தன்னை நிலைநிறுத்துவதற்கு, பொருளாதாரத்தில் தற்சார்பு கொண்டவளாக அவள் நிற்பதற்கு, ஆட்சி அதிகாரங்களை மற்றவர்களின் துணையின்றி அவளுடைய சொந்த ஆற்றலால் அவள் கைப்பற்றுவதற்கு, கைப்பற்றுதல் என்று சொன்னால் அடைவதற்கு, இப்படி தடையாக இருக்கின்றதே ஒரு சூழல், அது யாரால் ஏற்படுகின்றது? அது பெண்களால் என்று சொல்லுகின்றார்கள். இல்லை, அது குற்றம் என்று அவர்கள் சொல்ல வந்திருக்கின்றார்கள்.
ஒரு பெண் சொல்லுகின்றால் தன் தாயிடத்திலே, கைப்பிள்ளையோடு நாலஞ்சு மைலு தனியா போறேன்னு சொல்லி குழந்தை பிறந்த பெண் வந்து தாய் வீட்டுல இருந்து மாமியார் வீட்டுக்கு அந்த கிராமத்துல நடந்தே போயிருவாங்க. அப்பெல்லாம் பக்கத்து கிராமத்துல மாமியார் வீடு இருந்தா நடந்து போற பழக்கம். கைப்பிள்ளையோடு தனியா போறேன்னு சொல்லி தலையில கொஞ்சம் வேப்பலைய சொருகி விடும் அம்மா, உனக்கு தெரியுமா நான் வாக்கப்பட்டு போனதே ஒரு பேய்க்குத்தான்னு. இல்ல பேய் காத்து கருப்பு அடிச்சிரும்னு வேப்பலைய சொருகிடுறீங்களே அம்மா, நான் வாக்கப்பட்டு போனதே ஒரு பேய்க்குத்தான் தெரியுமான்னு இல்லையா? ஒரு அப்துல் ரஹ்மான் கவிக்கோ அவர்கள் தான் எழுதினார்கள், தாய்மைக்காக சமைபவளே. பெண் எதற்கு பெரியவள் ஆகின்றாள் என்று சொன்னால் அவள் தாய்மைக்காக என்று அவள் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தாய்மைக்காக சமைபவளே உன் சதையை தின்று பசியாறும் கழுகுகள் நாம் என்று அவர் ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் அளிக்கின்றார் அவருடைய கவிதையிலே. உன்னுடைய சதையை தின்று பசியாறும் கழுகுகளாக நாங்கள் இருக்கின்றோம் என்று சொன்னார். இப்படி எத்தனையோ சாட்சிகள் இருக்கின்றது. நான் வழக்கமாக பல மேடைகளில் சொல்லுவதுதான், இடிமன்னர்களை பற்றி சொல்லுவார்கள். நான் கூட கல்லூரியில் படிக்கின்ற காலத்தில் கொஞ்சம் அழகாக இருப்பேன், இது நம்புங்க. அப்போது பேருந்தில கல்லூரிக்கு போகின்ற பொழுது இந்த வழக்கமாக இந்த இடி மன்னர்கள் வருவார்கள். அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இளைஞர் என்னை இடித்து விட்டார். பெண்கள் நாங்க உடனே என்ன பண்ணுவோம், இப்பெல்லாம் சாதாரணமா போயிருச்சு, இடிப்பது என்பது சகஜம் என்று ஆகிவிட்டது. அப்பெல்லாம் நாங்க என்ன பண்ணுவோம்னா, ஆண்கள் யாராவது இடிச்சிட்டாவோ அல்லது ஒரு மாதிரியாக பார்த்தாலும் நீலாம் அக்கா தங்கச்சியோடவே பிறக்கலையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம். அந்த கேள்வியை தான் நான் கேட்டேன், நீலாம் அக்கா தங்கச்சியோடவே பிறக்கலையான்னு. உடனே அந்த பையன் சொன்னா, பாருடா அதுக்குள்ள நாத்தனாருங்களை பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சுன்னு. இது போலெல்லாம் இருக்கு. இதை வைத்துத்தான் ஒரு கவிஞன் அழகாக எழுதினான், நாங்கள் என்ன பாபர் மசூதியா, நாங்கள் என்ன பாபர் மசூதியா இத்தனை பேர் இடிக்கின்றீர்களே, இடிப்பதற்குத்தான் இத்தனை பேர், கட்டுவதற்கு ஒருவன் கூட இல்லையேன். ஏன்னா கட்டணும்னு வரும்போது எல்லாம் வந்துருது. சாதி வருது, மதம் வருகின்றது, பொருளாதாரம் வருகின்றது, அழகு வருகின்றது, படிப்பு வருகின்றது, வேலையில் இருக்கின்றாள் அந்த பெண் என்கின்ற நிலை வருகின்றது. இப்படி கட்டுகின்றது என்கின்ற நிலை வருகின்ற பொழுது இத்தனையும் வருகின்றது. இடிப்பதற்கு நீங்கள் எதையுமே பார்ப்பதில்லையே என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் இந்த மண்ணிலே பல பழமொழிகளை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். சேலை கட்டிய மாந்தரை நம்பாதே, யாரு? பெண்ணே சொல்ற மாதிரி பாட்டு அமைச்சு வச்சிருக்காங்க. சேலை கட்டிய மாதரை நம்பாதே. இது என்ன பாடல், எப்படி மருவி வந்திருக்கின்றது என்று சொன்னால், ஒரு பழமொழியை உங்களுக்கு சொன்னால் அது தெளிவாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். உண்டி சுருங்குதல் பெண்டிற்கழகு என்று சொல்லுகின்றார்கள். உண்டி என்றால் உணவு. உணவை குறைவாக சாப்பிட்டால் பெண்கள் அழகான தோற்றத்தோடு விளங்குவார்கள் என்பது இதன் பொருளாக சொல்லப்படுகின்றது. ஆனால் உண்மையான பழமொழி என்னவென்றால், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குறைவாக சாப்பிட்டால், அளவோடு சாப்பிட்டால் நாம் அழகான தோற்றத்தோடு இருப்போம். இல்லை என்றால், பண்டி என்றால் வயிறு, பண்டி என்பது வயிறு. அதிகமாக சாப்பிட்டால் இந்த பண்டி பெருத்துவிடும், தொப்பை விழுந்துவிடும், தோற்றம் அசிங்கமாகிவிடும் என்பதற்காக மிக அழகாக சொன்னார்கள், உண்டி சுருங்குதல் பண்டிக்கழகு என்று சொன்னார்கள். அப்படி எங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, கடைசியா அந்த பாத்திரத்துல இருக்கிற கொஞ்சோண்டு சாதத்துல தண்ணி ஊத்தி உப்பு போட்டு கரைச்சி குடிப்பாங்க. நாங்க கேட்போம், ஏம்மா எல்லாருக்கும் குழம்பு ஊத்தி சா சாப்பாடு போட்டு நீ மட்டும் தண்ணி ஊத்தி குடிக்கிறியம்மான்னு நான் வருத்தப்பட்டு எங்க அம்மாட்ட கேட்பேன். அதுக்கு பொம்பளைங்க தானம்மா, நம்ம வீட்டில் தானே இருக்கிறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆண்கள் தான் வெளியே வேலைக்கு போறாங்க, அதனால அவங்கெல்லாம் நல்லா சாப்பிடணும்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. ஆக சாப்பாடு போடுவதில் கூட ஒரு பாகுபாடு காட்டப்பட்டது, அதற்கு ஒரு காரணம் சொல்லப்பட்டது. ஏன் இந்த நிலைமை? இது வழி வழியா வந்துட்டு இருக்கு. நான் சேலை கட்டிய மாதரை நம்பாதேன்னு ஒரு பழமொழி சொன்னேன். அது என்ன பழமொழி என்று சொன்னால், சேல் என்றால் மீன் என்று பொருள். பெண்ணின் கண்களை பாட்டு இருக்கு நம்முடைய இலக்கியங்கள்ல. ஒரு செவிலித்தாய், செவிலித்தாய்னா ஒரு வளர்ப்பு தாய் தன்னுடைய மகளை தேடி வருகின்றாள். அவ மகள் எங்கே என்றால் தன்னுடைய காதலனோடு திருமணம் செய்து கொள்ள சென்று விட்டாள். உடன் போக்கு.